வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. இதில் இப்போ ஒரு முக்கியமான நியூஸ் ஒன்று பாருங்கள். அரசு பள்ளிகளில் பத்தாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது உடனடியாக நிரப்ப கல்வியாளர்கள் வேண்டுகோள். இதில் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், பத்தாயிரம் காலி பணியிடங்கள்ங்கிறது மிக குறைவான எண்ணிக்கை தான். இன்னும் நிறையவே இருக்குது. இதை வந்து அவங்க இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெளியிட்டு இது வெளியிட்டிருக்கிற தகவல் பாருங்கள். இது என்ன நியூஸ் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து பள்ளி கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்வு முடிந்த நிலையில் அரசு பள்ளிகள், முதல்ல டேட் என்னென்னு பார்த்துக்கோங்க. இன்றைய தேதி பார்த்திங்க அப்படின்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலை. இங்கே பாருங்கள், பள்ளி கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்வு முடிந்த நிலையில் அரசு பள்ளிகளில் சுமார் பத்தாயிரம் ஆசிரியர் காலி பணி பணியிடங்கள் காலியாக உள்ளது. அதாவது பத்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளன. இது கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு லெட்டர்ஸ் கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ கிளியராக தெரியுதுங்களா? இதில் பாருங்கள், தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது இட மாறுதல் கலந்தாய்வு கடந்த ஜூலை ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை நடைபெற்றது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தாங்கள் விரும்பிய மாவட்டங்கள் ஒன்றியத்துக்குள் இடமாறுதல் பெற்றனர். ஒட்டுமொத்த கலந்தாய்வின் முடிவில் அரசு பள்ளிகளில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரிய வந்துள்ளது. அதிகபட்சமாக கிருஷ்ணகிரியில் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, திருவண்ணாமலையில் எழுநூற்றி இருபது, திருப்பூரில் ஐநூறு, தருமபுரியில் நானூற்றி ஒன்று இப்போ அதிகமாக சொல்லியிருக்காங்க. என்னதான் இப்படி சொல்லியிருந்தாலும் கூட அதிகமான வேக்கன்சி இருக்குது. அது நாற்பதாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குங்கிறது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் இன்னும் வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்து அறநூறு வரை இடங்கள் என ஒட்டு மொத்தமாக தமிழக அரசு பள்ளிகளில் சுமார் பத்தாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளன. இது தவிர தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகள் மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதனால் பள்ளிகளில் இரண்டாயிரம் ஆசிரியர்கள் வரை கூடுதலாக தேவைப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையே ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் வாயிலாக ஐயாயிரம் காலி பணியிடங்கள் வரை நிரப்பப்படும். மீதமுள்ள இடங்களில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்கு. ஏன்னா இப்போ டெட் எக்ஸாம் வச்சு அவங்களுக்கு யூஜிடிஆர்பி எக்ஸாம் வச்சு அவங்கள போஸ்டிங் கொண்டு வந்து போடுறதுக்காக அந்த ஐயாயிரம் வேக்கண்ட் இப்பயே தெரியுது. ஆனால் இன்னும் போக போக இன்னும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கிற விஷயத்தை வந்து அவங்க சொல்லிடுவாங்க. மறுபுறம் ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரந்தரமாக்க நிரப்புவதற்கு நிரந்தரமாக நிரப்புவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். எப்படி பார்த்துட்டிங்கனாலும் இப்போ வேக்கன்சி வந்து நிறைய இருக்குங்கிற விஷயம் நமக்கு தெரியுது. இது மிக விரைவில் இப்போ வந்து ஃபில் பண்ண போகிறாங்கிற விஷயமும் நமக்கு இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. ஆக நீங்கள் படிக்க வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் படிச்சுட்டே இருங்க. நீங்கள் வேறு எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக இதில் வேகப்பட்ட வேக்கண்ட்டு இருக்குங்கிறது நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போது இந்த டைமில் போட போகிறாங்க. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு எலெக்ஷன் வச்சு என்ன சொல்கிறது, கவர்மெண்ட்டு நியூ கவர்மெண்ட் வரத்துக்கு முன்னாடியே போஸ்டிங் போடணும், ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே எல்லாருக்குமே இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்குவாங்க. டெட் எக்ஸாம் எழு எழுதணும், அதே மாதிரி யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதி இதில் பாஸ் பண்ணிட்டு உள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுக்கான ஏற்பாடுகள் அவங்க பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இவ்வளோ தூரம் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் இப்போ இருந்து படிக்கிறதுனால தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. நான் அடுத்த ஒரு